நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பல தடைகளை தாண்டி பிரம்மாண்டமாக சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்தில் சூர்யா நடித்த திரைப்படம் தாங்க கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு திரையரங்கு முழுவதும் வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை வந்து பெற்று கொண்டு வந்தனால படக்குழுவினருக்கு வந்து ஒரு அதிருப்தி தாங்க ஏற்பட்டிருக்குது. எல்லா படத்துக்குமே வந்து நெகட்டிவ் கமெண்ட், பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் கங்குவா திரைப்படத்துக்கு வந்து பாசிட்டிவ் கமெண்ட் வந்து நல்ல ரீதியில் இருந்தாலுமே வந்து நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து மனதை வந்து புண்படுத்துகிற மாதிரி தாங்க அவங்க எல்லாமே வந்து பேசி கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து 2000 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியும்னு சொல்லிட்டு படக்குழு நம்பிக்கை வச்சிருந்த நிலையில் வந்து இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 கோடி பட்ஜெட்டில் வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து சூர்யாவுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படமே வந்து அது ஒரு கங்குவா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பிரம்மாண்டம் மற்றும் பல தடைகளை தாண்டி வெளியான கங்குவா திரைப்படம் வந்து தற்போதைக்கு 150 கோடியை வந்து தாண்டறதுக்கே ரொம்பவே வந்து முக்குதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட 5 நாட்கள் வந்து ஆகுதுங்க இந்த திரைப்படம். 160 கோடி வரைக்கும் தாங்க தற்போதைக்கு வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கங்குவா திரைப்படத்தோட வசூல் ரீதியில், அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா 37 கோடி வரைக்கும் அந்த படம் வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருக்குதுங்க மொத்தமாக சேர்த்து. Second day box office collection பார்த்தீங்கன்னா 43 கோடி வந்து பெற்றிருக்காங்க. Third day box office collection வந்து 46 கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்கிறதாகவும், நான்காவது நாளுக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 23 கோடியும், ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 21 கோடியும் வந்து தற்போதைக்கு பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நாளுக்கு நாட்கள் வந்து குறைஞ்சிட்டு தான் போதே தவிர கங்குவா திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஆதரவு வந்து தற்போதைக்கு வரைக்கும் கிடைக்கல நாங்கள் சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய படங்கள் வந்து எடுக்கிற அதிபராக இருக்கட்டும், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் வந்து ஆதரவு வந்து தெரிவித்தாலுமே வந்து சின்ன சின்ன ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமாண்ட் வந்து பலமாக கொடுக்குறனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து சோசியல் மீடியா மூலம் வந்து நிறைய பேரோட நெகட்டிவ் கமாண்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறது மூலம் வந்து திரைப்படத்துக்கு வந்து கொஸ்டின் மார்க் தாங்க இருக்குது. 500 கோடிக்கு மேலே வந்து ஓடுமா இல்லையான்னு. திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, நடராஜன் சுப்பிரமணியம், கோவை சரளா, ஆனந்தராஜ், தீபா வெங்கட், பாலசரவணன், அழகம் பெருமாள் உள்ளிட்ட எக்கச்சக்கமான நடிகர் நடிச்சிருந்த அந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியமான வேதம் இந்த திரைப்படத்துக்கு வந்து தேவி ஸ்ரீ பிரசாத்தோட இசையமைப்பு வந்து நிறைய நெகட்டிவ் வந்து கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து அவருடைய சவுண்ட் எஃபெக்ட் வந்து இறைச்சலையும் நமக்கு வந்து காதலுக்கு வந்து ஒரு துன்புறுத்தி ஏற்ற மாதிரியும் வந்து ஒரு ரொம்ப வந்து பலமான ஒரு சவுண்டில் வந்து கொடுத்துருக்கிறதா வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் தெரிவிச்சிருந்தாங்க. 2 ஆண்டுகள் வந்து கடும் தயாரிப்பில் வந்து உருவான கங்குவா திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து 2023 எந்த திரைப்படமும் வராமல் 2024 எண்டில் வந்து கங்குவா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. பண்டைய கால வீரமும் நவீன கால தைரியமும் சந்திப்பதை கங்குவா படத்தோட கதையை வந்து மையமாக வச்சுருந்தாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தனது மக்களை காப்பாற்ற ஒரு பழங்குடி போர் வீரனின் கடுமையான போராட்ட நிகழ்வத்தின் ஒரு நிலவும், அது மட்டும் இல்லாமல் நிகழ்காலத்தில் ஒரு நிழல் காவலரின் ஆபத்தான தேடலும் வந்து மர்ம முறையில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க.
பண்டைய காலமும் நிகழ்காலத்தையும் ஒருங்கிணைக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டில் எடுக்கப்பட்ட கங்குவா திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஒரு இயக்கத்தில் தாங்க இருக்குது நம்ம சொல்லியாகணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் சென்று ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா கங்குவா திரைப்படம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஸ்பீடாக நல்லபடியாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட் பார்ட் வந்து இப்படி எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து 12 நிமிஷம் வந்து ட்ரிம் பண்ணியிருக்கதாக வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் டைரெக்டாக செஞ்சு ஆதரவை வந்து தெரிவிச்சுக்கோங்க.